ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் சனாதனா பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் டிசம்பர் 13 முதல் 17 வரை. தொடர்புக்கு 7338824242.
thanjavur மாவட்டத்தில் மணல் கடத்திச் சென்ற வாகனத்தை தடுத்து நிறுத்த முயன்ற வட்டாட்சியரை வாகனத்தை ஏற்றி கொலை செய்ய முயன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. thanjavur மாவட்டம் பாபநாசம் தாலுகா ராரா முத்திரைக்கோட்டை கிராமத்தில் வீட்டுமனை பட்டா வழங்குவதற்காக பாபநாசம் வட்டாட்சியர் செந்தில்குமார் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்ய சென்றுவிட்டு அலுவலகத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது லாரியில் மணல் ஏற்றிக்கொண்டு வந்தவர்கள் லாரியை பிடிப்பதற்காக அதிகாரிகள் வருவதாக கருதி அதிகாரிகள் வந்த ஜீப்பின் மீது மோதுவதற்காக அதிவேகமாக வந்தனர். இதையறிந்த ஜீப் ஓட்டுநர் சுதாரித்துக் கொண்டு ஜீப்பை திருப்பினார். இதனால் ஜீப்பில் இருந்த அரசு அதிகாரிகள் நூலிழையில் உயிர் தப்பினர். இதைத் தொடர்ந்து லாரியை பிடிக்க அதிகாரிகள் முயன்றனர். அப்போது 20 கிலோமீட்டர் தூரம் லாரியை நிறுத்தாமலும் வட்டாட்சியர் வாகனத்தை இடிக்கும் வகையிலும் அச்சுறுத்தியும் மணலை கடத்தியவர்கள் லாரியை ஓட்டினர். மேலும் வட்டாட்சியர் வாகனத்தை முன்னேற விடாமல் இருசக்கர வாகனம் மூலம் இருவர் தடுத்தனர். பின்னர் மணலை கடத்தியவர்கள் குளிச்சப்பட்டி என்ற இடத்தில் லாரியை நிறுத்திவிட்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் தப்பிச் சென்றனர். இதையடுத்து வருவாய்த்துறை அதிகாரிகள் மணல் லாரியை கைப்பற்றி அம்மாப்பேட்டை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதுகுறித்து அம்மாப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மணல் கடத்தி சென்ற வாகனத்தை தடுத்து நிறுத்த முயன்ற வட்டாட்சியரை கொலை செய்ய முயற்சித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.